வரலட்சுமியுடன் சேர்ந்து நிக்கோலாய் செய்த மிகப்பெரிய உதவி. நடிகை வரலட்சுமி மற்றும் நிக்கோலாய் சச்தேவ் காதல் தம்பதி லேட்டஸ்டாக தங்களுடைய முதலாம் ஆண்டு திருமண நாளை ரொம்ப கிராண்டாக கொண்டாடி இருக்காங்க. வெயிட் பண்ணுங்க மக்களே, மற்றவங்க மாதிரி ஹோட்டல், பார்ட்டி, பப்பு, டிஜேன்னு காசை கரியாக்காம வித்தியாசமாக மனசை நெகிழ வைக்கிற மாதிரி செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு ஆதரவற்றோர் இல்லத்துக்கு போன இந்த காதல் தம்பதி அங்கிருந்த எல்லார் கூடயும் கேக் வெட்டி அவங்களுக்கு பரிசு பொருட்கள் கொடுத்து என்ஜாய் பண்ணாங்க. அதோட நிற்காம பாட்டு, டான்ஸுன்னு அந்த இடத்தையே அதகலப்படுத்திட்டாங்க. அங்கிருந்த எல்லாரோடையும் செல்ஃபி, ஃபோட்டோஸ் எடுத்து வைப்ஸ் பண்ணாங்க. பெரிய ஸ்டார், பெரிய தொழிலதிபர்னு எந்த பந்தாவும் இல்லாமல் அங்கிருந்தவங்களோட சகஜமாக பழகின இவங்களுடைய வீடியோ இணையத்தில் வைரலாகி ரசிகர்களை ஆச்சரியப்பட வச்சிருக்கு. பார்க்க கரடு முரடா இருக்கிற நிக்கோலாய்க்குள்ள இவ்வளவு நல்ல மனசு இருக்கான்னு ஆச்சரியத்தோட கமெண்ட் பண்றாங்க. யாரையும் தோற்றத்தை பார்த்து எடை போடக்கூடாதுன்னு இப்போ நல்லாவே புரியுது. அதிலும் கேக் வெட்டி அங்கிருந்த குழந்தைகள் முகத்துல பூசி செம்மையா கலாட்டாவும் பண்ணாங்க இந்த காதல் தம்பதி. அங்கிருந்த குழந்தை.